செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். பரணி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குருபகவான் இந்த வருட ஆரம்பத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருட ஆரம்பத்திலே நல்ல குருபலம் வருகிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருபகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது ராசிக்கு செல்கிறார். இந்த மூன்றாவது ராசி, அதாவது இரண்டாவது ராசி என்றால் ராசியிலிருந்து மூன்றாவது ராசிக்கு செல்கிறார். அந்த சமயத்தில் குருபலம் போய்விடுகிறது. இருந்தாலும் இந்த வருட ஆரம்பத்தில் நல்ல குருபலம் இருப்பதனால் ஆரம்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். அதன் பிறகு மூன்றாம் இடத்திலே மூன்றாவது ராசிக்கு குருபகவான் இருக்கும்போது நல்ல தைரியத்தை பெறுவீர்கள், புகழை பெறுவீர்கள், அந்தஸ்தை பெறுவீர்கள், தொழில்துறையிலே நல்ல மாற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த வருடத்திலே ஆரம்பத்தில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருட ஆரம்பத்திலே தொழில்துறையில் நல்ல லாபம் இருக்கிறது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் வருவதனால் செலவினங்களாகும். ஆனால் பரணி நட்சத்திரத்திற்கு நட்சத்திர அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு சனி நல்லவர். ஆகவே ஏழரை சனியை பற்றி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறிதும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு நன்மையே நடக்கும். நீங்கள் வென்றவனால் பாருங்கள், ஏழரை சனிக்கு முன்பை விட ஏழரை சனி பிடித்த பிறகு நன்றாக இருக்கிறது என்று தான் நீங்கள் சொல்வீர்கள்.
இந்த பரணி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பொதுவாக தரணியை ஆழ்வார்கள் என்று கூறுவார்கள். பரணியிலே பிறந்தவர்கள் தரணியை ஆழ்வான் என்பது பழமொழி. அதன்படி அவர்கள் எந்த நிர்வாகத்தில் வேலை செய்வர்களாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்தில் முதன்மை ஸ்தானத்தை எளிதில் பெறுவீர்கள். அதற்கான காலம் இந்த வருடம் கனிந்திருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலேயே நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே முதன்மை ஸ்தானங்கள் கிடைக்கும். மேலும் வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலே வேலை வாய்ப்புகள் கிடைத்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேதுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதன் மூலமாக லட்சுமிகரம் காத்திருக்கிறது. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேதுபகவான் வருகிறார். அந்த சமயத்திலே நன்மைகள் அதிகமாக பெறுவீர்கள். திருமணமாகி வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்தாலும் சுப விரயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்கான செலவினங்கள் இருக்கும். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்திற்கு லாபஸ்தானத்தில் மே பதினெட்டாம் தேதி முதல் ராகுவான் வர இருக்கிறார். அந்த சமயத்தில் தொழில்துறையில் நல்ல லாபம் முன்னேற்றம் காத்திருக்கிறது, சந்தோஷம் காத்திருக்கிறது. இந்த வருடம் பரணி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு குருபலம் என்பது பொதுவாக மிருகசீஷம் ஒன்று இரண்டு பாதங்களை வருகின்ற காலம் குருபலத்தின் உச்சகட்ட காலம். ஆகவே ஆரம்பத்தில் உங்களுக்கு திருமணம் முடிந்திருந்தாலும் திருமணம் நடப்பதற்கான காலம் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது சித்திரை மாதம். சித்திரை மாதம் இந்த வருடம் திருமணமாகாத பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள் சந்தோஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தாராள பணப்புழக்கங்கள் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக நீங்கள் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமாக பழம் வியாபாரம் செய்பவர்கள், தென்னை மர விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். இந்த வருடம் தென்னங்கள் என்ற ஒரு பானத்தை அரசாங்கம் ஊக்குவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். தொழில் விருத்தி நன்றாக இருக்கிறது. முக்கியமாக விவசாயிகள், தென்னை விவசாயிகள் நல்ல ஏற்றத்தை பெறுவார்கள். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசி சமாதானத்தை அடைவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைத்து அதன் மூலமாக மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்பது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏழரை சனி வந்த பிறகு அந்த மாற்றம் நிகழும்.
பரணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது பொங்கு சனியாகத்தான் இருக்கும். அதுவும் முக்கியமாக உத்தியோகஸ்தர்களுக்கு பொங்கு சனியாக இருக்கும். இடமாற்றங்கள் நீங்களாக செய்து கொள்ளலாம். தானாகவும் நல்ல இடமாற்றமே வரும், அல்லது நீங்கள் முயற்சி செய்தாலும் நல்ல இடத்துல இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நேரங்கள் என்று பார்த்தால் இந்த வருட ஆரம்பத்திலே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் வரை சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காலம். அடுத்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற காலம். அதனுக்கு பிறகு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் ராகுவான் சஞ்சாரம் செய்கின்ற காலம். ஆக பொதுவாக இந்த வருடம் முழுமைக்குமே ஏதாவது ஒரு காரணத்தில் குருவினாலோ அல்லது ராகுனாலோ சனியினாலோ நிச்சயமாக நன்மைகளை பெறக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. ஏழரை சனியை பற்றி நிச்சயமாக கவலைப்பட வேண்டாம். அடுத்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றுவிட்டு வாருங்கள். ஏழரை சனியுடைய பிடி சிறிதும் உங்களுக்கு இருக்காது, பிடி தளரப்படும். நீங்கள் சந்தோஷமாக தொழிலை செய்து யோகமாக வாழலாம். அடுத்து ஒரு முறை அவசியம் ஒரு முறையாவது பரணிலே பிறந்தவர்கள் பட்டீஸ்வரம் சென்று அங்கே இருக்கின்ற அஷ்டபுஜ துர்க்கையம்மனை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அங்கே இருக்கின்ற துர்க்கையின் அஷ்டபுஜம் எட்டு கைகளுடன் கூடிய துர்க்கை, அந்த துர்க்கையை வழிபாடு செய்தால் தொழில்துறையிலே நல்ல வளர்ச்சி வீரம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகள் நீங்கும். அங்கே சென்று அந்த கோயில் அர்ச்சகர்களிடம் கேட்டு எந்த பூஜைகள் செய்தால் நல்லது என்று கேட்டு தெரிந்து அதை செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் எப்படியும் பரணியிலே பிறந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக பரணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இந்த மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து பயணிக்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது.
ஏன் சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, பரணி நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அஸ்வ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்களுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுலயும் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் அந்த சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு மிடுக்காக இருக்கக்கூடியவர்கள். தன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், எவ்வளவு ஆடம்பரமாக இருக்கும், ஆடம்பரத்துக்கு அதிகமாகவும் போக மாட்டாங்க, அதே சமயத்துல ரொம்ப தாழ்ந்த நிலைமைக்கும் போக மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த ஆடம்பரமாக இருக்கணும், அப்படின்னாதான் நம்மள நாலு பேர் மதிப்பாங்க அப்படின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தெளிவான ஒரு வட்டத்திற்குள்ள கொண்டு செல்லக்கூடியவர்கள் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள். ஆனால் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் பிறந்த ஒரு ஆஹ் பிறந்த ஒரு உடனேயே பாத்தீங்கன்னா குட்டி சுக்கிரன் குடும்பத்திற்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் தன்னுடைய தகப்பனார் இந்த பரணி நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பாங்க. இப்போ ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறந்துருச்சு, பரணி நட்சத்திரத்துல பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான எல்லா சகல விதமான ஏற்பாடுகளையும் பண்ணி தருவாங்க அந்த பெற்றோர்கள் கடன் பட்டாலும் கூட. அந்த மாதிரி அளவுக்கு இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ஒரு சுகவாசியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள். அதே சமயத்துல அந்த ஆடம்பரமான வாழ்க்கை மிக கஷ்டப்பட்டாவது நம்ம அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த காலம்லாம் எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க மிக ஒரு தெளிவாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த மூன்றாம் இடத்துல அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த காலகட்டம் நீங்க பணம் சம்பந்தமாக உங்களுடைய வருமானம் சம்பந்தமாக தொலைதூரமாக செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது. ஒரு நம்ம எங்கேயோ போய் வருமானம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீங்க வருவீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க குடும்பம் குடும்பம்னே இருந்தாச்சு. இந்த குடும்பத்துக்காக நம்ம இருந்து நம்மளால பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியல, அதனால நம்ம வெளியிடத்துக்கு போலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். பரணி நட்சத்திரத்துல வேலை செய்யக்கூடிய அந்த தனியார் துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். சில பேர் திடீர்னு வேலையை விடக்கூடிய அபாயங்கள் இருந்தாலும் உடனே ஒரு இரண்டு மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அதே சமயத்துல அந்த வேலையினால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தொலை தூரம் போறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் வர்றதுனால இந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களை இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போறார். அடுத்து அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துலதான் வேலை செய்யறோம்னு பேரு, ஆனாலும் எங்களுக்கு மிக பெரிய அளவுல மிக அந்த அரசாங்கத்துல எங்களுக்கு நிறைய ஒரு நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கு. எங்களுக்குன்னு சொந்தமா எதுவுமே செய்ய முடியல. அதே சமயத்துல நாங்க சொந்தமா தொழில் செய்யவும் முடியாது, அந்த போதுமான வருமானமும் எங்களுக்கு அரசாங்கத்துல இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க அரசாங்கத்தில இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கலாம், சில பேர் பத்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்க ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரசாங்கத்துல உத்தியோகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு உயர் பதவி மட்டும் எதிர்பார்க்கலாம். எனக்கு டிரான்ஸ்பர்லாம் எதுவும் வேண்டாம், ஆனா எனக்கு உயர் பதவி மாத்திரம் போதும் அப்படின்னு சில பல்வேறு விதமான ஒரு நிபந்தனைகளுடன் கூடிய ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். இது எப்போ நிறைவேறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள இந்த மாற்றங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது மூலதனம் போட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, கடந்த இரண்டு வருடங்களாக நாங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம், ஆனா பெரிய அளவுக்கு எங்களுக்கு லாபம்ன்றது இல்ல அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மூலதனம் போட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதே சமயத்துல அந்த லாபத்துல சில விரயங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். தொழிலுக்காக நீங்க சில மாற்றங்கள் செய்ய போறீங்க. ஏன்னா அந்த பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு செல்றதுனால இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்து அதன் மூலமாக லாபங்களை சம்பாதிக்கின்ற ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இப்போ இன்வெஸ்ட்மெண்டே இல்லாம நான் தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இல்ல சர்வீஸ் ஓரியன்ட் பேசிஸ்ல நீங்க தொழில் செய்யலாம். அதற்கு நீங்க ஒரு கன்சல்டன்சி உத்தியோகமோ இல்ல பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகமோ நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள், ஏன்னா சுக்கிரன்றது பாத்தீங்கன்னா நிதி சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் தான். அதனால ஒரு சீட்டு நடத்துறது இல்ல ஒரு பினான்சியரி அட்வைசரியா போகிறது, பினான்ஸ் அட்வைசரியா போகுது, ஒரு இடத்துக்கு ட்ரெயினரா போகிறது, இது எல்லாமே நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு சுய தொழிலா மாறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. மேடம் எங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கும் பிடிக்கல, நான் புதுசா ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் தொழில் செய்யறதா இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம மேக்சிமம் தொழில் செய்யறதுக்கு பாருங்க. இல்ல இன்வெஸ்ட்மெண்டோட தான் என்னால தொழில் செய்ய முடியும், அதற்குன்னு சில மிஷினரி வாங்க வேண்டியதா இருக்கு, எனக்கு இந்த இந்த ஐடியாஸ் எல்லாம் இருக்கு, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய சிந்தனைகளை வைத்து உங்களுடைய தொழிலை ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சத்துக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலா பாத்துக்கோங்க. அதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் முதல்ல தெளிவா பாத்துக்கோங்க. ஏன்னா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஒரு ஒவ்வொரு வருடமும் ஆண்டு ஆரம்பிக்கும் போதும் எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும். இந்த வருஷலையா இந்த வருஷத்துலயாவது நம்ம நினைத்தது நடந்துராதா அப்படின்ற ஒரு ஆசைகள் எல்லோருக்குமே இருக்கும். அந்த மாதிரியான சில விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க. பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் நீங்க நினைத்ததை சாதிக்கும் வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு சாத்தியமான அமைப்புகள் இந்த வருடத்துல கண்டிப்பா அமைஞ்சிட்டு இருக்குது. குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள், கணவன் மனைவி தொந்தரவு, அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் ஆஹ் மனைவியை ஏமா ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம், மனைவி கணவனை ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை கடந்த காலத்துல ஒரு இருண்ட ஒரு இருளாக தான் இருந்தது. ஒரு இருண்ட காலமாகவே இருந்திருக்கும். அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு ஒரு வெளிச்சம் வருமா, இந்த குடும்பம் ரீதியாக நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையுமா கண்டிப்பா அப்படின்ற மாதிரியான சில கேள்விக்குறிகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பயிற்சி மார்ச் மாதத்திலேயே ஆரம்பிக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான சில நிலைப்பாடுகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்திற்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் குடும்பம் ரீதியாக பல்வேறு அஹ் முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு, நீங்க புதிதா தொழில் அஹ் தொழில் தொடங்குவதற்கு, புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க பெண்களாக இருந்தீங்கன்னா சுயமா தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் அமைய போகுது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல நல்ல ஒரு ஆஹ் சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு, இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை பாத்தீங்கன்னா பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில தான் நீங்க இந்த வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க. அந்த போராட்டங்களை எல்லாத்தையுமே மறந்து இனிமேல் இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டான வாழ்க்கை என்று நினைச்சு தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடும் வாழ்க்கையை ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு உண்டான தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பரணி நட்சத்திர அன்பர்களும் தான் நினைத்ததை சாதிக்கும் வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய பெற்று எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழையும் எல்லா பதவி உயர்வையும் எல்லா வல்ல செல்வத்தையும் உங்களுக்கு கொடுத்து அதை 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 ஆத்மார்த்தமாக அனுபவிப்பதற்கு உண்டான எல்லா வளங்களையும் கொடுப்பதற்கு நம்ம அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நான் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.